அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப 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 மருதாணி பிடிக்கும். மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக மருதாணி எப்படியாவது போட்டுருவேங்க. மருதாணி அரைச்சி அதில் கொஞ்சம் லெமனை பிழிஞ்சு விட்டு கையில் வச்சோன்னா நல்லாவே செவக்கும். மருதாணியை மிக்சியில் தாங்க அரைச்சேன், அம்மியில் அரைக்கலை. அம்மி இருந்தாலுமே சரி மிக்சியில் அரைச்சிடுவோமேனு அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டுட்டிங்க அப்படின்னாலும் கையில் வைக்க முடியாது. அதனால் பார்த்து பக்குவமாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச மருதாணியை அப்படியே கையில் வைக்கக்கூடாதுங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம ஃபஸ்ட்டு யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா சாமிக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம கையில் போட்டுக்கலாம். மருதாணி எனக்கு ஒரு ரவுண்டு வச்சு அதை சுற்றி புள்ளி வைப்போம் இல்லைங்களா, அதை மாதிரி போட்டால் தான் பிடிக்குங்க. அதை மாதிரி தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். போட்ட மருதாணியுமே காஞ்சிருச்சு. காலையில் கரெக்டாக அஞ்சு மணிக்கு இந்த மருதாணி பாருங்கள், கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தாங்க செவந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.